Ganga Mata Ki Jai, Yamuna Mata Ki Jai, Kaveri Mata Ki Jai. துலா மாசத்தில் காவேரி ஸ்நானம் பண்ணி நாமெல்லாம் பயனடைய வேண்டும் நம்முடைய சனாதன தர்மத்தில் ஐப்பசி மாதத்தில் துலா காவேரி அதனுடைய பெருமையை துலா காவேரி புராணம் என்றே உண்டு. தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு ஐப்பசி மாதம் துலா காவேரி புண்ணியம் அதில் பங்கேற்பது பற்றி விளக்குகிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தீபாவளி கொண்டாடி இருப்போம், ஸ்கந்த சஷ்டி கொண்டாடி இருப்போம். இதெல்லாம் வருவ ஐப்பசி மாசத்துல வருது. சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் பிரவேசிக்கிறார்.